இபிஎஸ் தமிழகத்தை மீட்போம் என்கிறார். யோ, பாஜகட்டிருந்து முதல்ல உங்களை மீட்கணும் யான்னு கிண்டல் அடிக்கிறார்.
திரு எடப்பாடி தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போறார். என்ன? தமிழ்நாட்டை காப்போம், தமிழகத்தை மீட்போம். அண்ணா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க மீட்கணும் இல்ல bjp இருந்து.
யார்? இபிஎஸ். இப்போ நான் இபி இவருக்கு பதில் சொல்லணும்ல, இவருக்கு பதில் சொல்லணும்ல, உதயநிதிக்கு. அவங்களுக்கு தான் பதில் சொல்ல தெரியாது. உதயநிதிக்கு என்ன சொல்கிறேன், அதிமுகவை பாஜக விட்டு மீட்கிறது அப்புறம் பேசலாம். உங்கள் கட்சியை சினிமா நடிகர்கள்ட்டிருந்து மொத்தம் மொதல் மீட்டுங்க. உங்கள் கட்சி சினிமா நடிகைகளின் அடிமையாக இருக்க இப்போ எல்லாம் பயப்படுறான். சினிமா நடிகை பற்றி பேசுனா உதயநிதி ஆக்ஷன் எடுக்கிறார். ராதாரவின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் நல்ல பேச்சாளர், நல்ல மனுஷன். அவர் வந்து பல விஷயங்களில் வந்து பாராட்டுதல். ஏன்னா எம்ஜிஆர் எல்லாருமே எதிர்ப்பாக நினச்சாங்க அவங்க குடும்பத்தில். எம்ஆர் ராதா அவர்கள் சுட்டார்கள்னு சொன்னோன்னா, பா ராதாரவி தான் அதிமுகலே போய் சேர்ந்து எம்ஜிஆர் மூச்சுக்கு மூச்சு பாராட்டினார். அதனால் அதிமுககாரங்க வந்து எல்லாருமே ரைட்டு, ஓப்பனாக பேசுகிறவர்னு நினச்சாங்க. ஆனால் அப்படிப்பட்டவர் எப்போவுமே வெளிப்படையாக பேசுவார். அவர் திமுகவில் இருந்தார். திமுகவில் இருக்கும்போது நயன்தாராவை தாக்கி பேசிட்டார். ஆனால் அவருக்கு தெரியல, சினிமா நடிகை தாக்கி பேசுனா ஒரு சினிமா நடிகையில் நாலு அஞ்சு பேர் நான் லிஸ்ட்டு கொடுக்குறேன் எல்லாருக்கும், அந்த நாலஞ்சு பேர் மட்டும் தாக்கி பேசுனீங்க திமுககாரங்களுக்கு சொல்கிறேன், நேராக உங்களுக்கு பதவி வரும். இவர் இந்த லட்சணத்தில் பாஜகட்ட இருந்து அதிமுகவை காப்பாற்று காப்பாற்றணுமா? முதல்ல உங்கள்கிட்ட இருந்து சினிமா நடிகிட்ட இருந்து திமுகவை காப்பாற்றணும். ஏன் சொல்கிறேன்னா, நயன்தாராவை பற்றி பேசினார் இவர் ராதாரவி. அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா நயன்தாரா அவருக்கு உதயநிதிக்கு ஃபோன் பண்ணி, வாட் உதயநிதி, என்னை பற்றி இந்த ராதாரவி இவ்வளோ பேசுகிறாரு, அவரை நீங்கள் கட்சியில் வச்சுக்கிட்டு இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்கன்னு ஒன்று நேராக உதயநிதி அப்பா அம்மாட்ட போனார். அம்மா நயன்தாராவை பற்றி பேசிட்டாருமா ராதாரவி, அவரை கட்சியை விட்டு வளர்க்கணுமா? உடனே அப்பாட்ட அவங்க கிச்சன் கேபினட்டு, ஏங்க இந்த ராதாரவியை கட்சியை விட்டு வளர்க்கணும். அவர் சொல்லியிருக்காரு ஸ்டாலின், ஏம்பா அம்மா கட்சிக்கு எதிராக பேசினாதாம்மா கட்சியை விட்டு எதிர் நீக்க முடியும், நயன்தாராவை பற்றி தாக்கி பேசினா கட்சி விட்டு நீக்கினா காரி காரி துப்புவான். ஆனால் இப்போ மட்டும் உங்களை காரி காரி துப்பாமையாக இருக்காங்க, எல்லாம் காரி தான் துப்புறாங்க, நீங்கள் செஞ்சதை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கும் சேர்த்து துப்பட்டும் அப்படின்னு ஒன்று ராதாரவியை கட்சி விட்டு வளர்க்குனாங்க. ஏன் வளர்க்குனாங்கன்னு கேளுங்க. அப்போ சினிமா நடிகையின் ஆதிக்கம், நடிகைகளின் ஆதிக்கம் தான் இப்போ எங்கே இருக்குது? திமுகவில் இருக்குது. இவர் இந்த லட்சணத்தில் அதிமுகவை பாஜக இருந்து காப்பாற்றணும். முதல்ல சினிமா நடிகிட்டு இருந்து உங்கள் கட்சியை காப்பாற்றுங்க.